நாம வணங்குற சாமி எப்படி மனுஷனோட மனநிலையை திசை திருப்பும்? அது என்னங்க திசை திருப்பும் அப்படின்னா, எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ காயங்கள் இருக்கும், எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கும், வேதனைகள் இருக்கும். யாருக்கிட்டையும் சொல்லக்கூட அவங்களால முடியாது. அவங்களுக்குள்ளே அந்த வேதனைகளை ரணங்களை அனுபவிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள மாதிரி ஆட்கள் உண்மையான உள்ளம் கொண்ட அந்த பெருமக்களை தெய்வம் கஷ்டப்பட விடாது. அவங்க வணங்குற சாமி கஷ்டப்பட விடாது. அவங்கள காத்து நிற்கிற சாமி கஷ்டப்பட விடாது. அதை பத்தி தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் அன்பர்களுக்கு, இது போன்று கஷ்டங்கள்ல சிக்கி மீண்டு வர முடியாம இருக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, எப்படி திசை திருப்போம்? நாம நல்லா இருக்கிறோம், நாம நல்லா இல்லை அப்படிங்கிறது எதனால தீர்மானிக்கப்படுது அப்படின்னா, நம்மளுடைய மனநிலை, நம்மளுடைய செயல்பாடு, இது ரெண்டு தான். இது ரெண்டையுமே சரி பண்ணிட்டோம் அப்படின்னா கோமனாண்டிய கூட கோடீஸ்வரனா ஆக்கிறோம். அதே சமயம் இரக்கமே இல்லாத ஒரு மிருகத்தை கூட இரக்கமுள்ள மனுஷனா மாத்தி காட்டுறோம். அதே சமயம் நமக்கு ஒரு வெற்றிய, ஒரு ஆரோக்கியத்தை, ஒரு செல்வாக்கியத்தை, பக்திய எல்லா நிலைகள்லையும் நமக்கு வகுத்து கொடுத்துரும். சரி, உண்மையான நிகழ்வுகளை எடுத்து பேசுவோமே, நடந்ததை பேசுவோம். நாம போலியா எதையும் சித்தரிக்க விரும்பல, நடந்ததை பேசுவோம், இருக்கிறத பேசுவோம். சரிங்க, ஒரு அன்பர் இருக்காங்க. அந்த அன்பர் குலதெய்வத்தின் மேல பேரன்பு கொண்டு இருக்காங்க, பெருமதிப்பு கொண்டு இருக்காங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நான் அவங்க வணங்குற தெய்வத்தை அந்த எல்லையில அவங்கள முடக்கணும், அவங்களுக்கு ஒரு சில இழப்புகளை கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு சில குறைகளை கொடுக்கணும் அப்படின்னு அங்க ஒரு சில தீய வினைகள் ஏவப்படுது. அந்த தீய வினைகள்னால கஷ்டப்படுறாங்க, நிலை மாறுறாங்க, தடுமாறுறாங்க, செய்யற செயல் இல்லாம ஒரு சில விஷயங்களுக்கு அடிமையாகிறாங்க. அப்ப தான் மேல வணங்குற சாமியை விட்டு விலகி நிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஆனா முயற்சி பண்ணி அவங்களால முடியல. அப்ப அந்த இடத்துல மனம் நொந்து, ஐயா நானு உனக்காக நான் சரியா நினைக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சூழ்நிலைகள் என்னை இப்படி ஒரு கஷ்டத்துக்குள்ள என்னைய ஒரு சில நிலை தடுமாறி நிக்க செய்யுதே, நான் என்ன செய்ய அப்படின்னு மனசுக்குள்ளேயே ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. அப்ப அந்த சாமி அவங்கள திசை திருப்புது. எப்படி திசை திருப்புது? நீயே உனக்கு இந்த கஷ்டங்களுக்கு மருந்து என்ன அப்படின்னா, அவர்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்குது. எப்படி மாற்றி அமைக்குது? தொழில்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது, வருமானத்தை கொஞ்சம் கூட்டி கொடுக்குது. அதே சமயம் மனசுக்கு ஆறுதல் கொடுக்கிற மாதிரி, மனசுக்கு தெம்ப கொடுக்கிற மாதிரி, திராணியை கொடுக்கிற மாதிரி, தான் உடம்புல இருக்கிற பக்தியை மேலோங்க செய்யற மாதிரியான ஒரு சில நடந்த நிகழ்வுகள், ஒரு சில சம்பவங்களை அந்த தெய்வம் அவங்கள அந்த இடத்துல பார்க்க வைக்குது, உணர வைக்குது. அப்ப அந்த இடத்துல மனநிலையும் மாறுது, அதே சமயம் அவங்களுடைய பொருளாதார நிலையும் மாறுது. அப்ப அந்த இடத்துல புத்துணர்ச்சி பெற்றது போல அந்த தெய்வத்தை நாம வீழ்ந்து போக நினைச்சோம். ஆனா நமக்கு இப்படி திடீரென்று இப்படி ஒரு அழகான வாய்ப்பும் அழகான மனநிலையும் உருவாயிருச்சே அப்படின்னு அவங்க அந்த தெய்வத்தை ரொம்ப எப்படி சொல்றது அப்படின்னா எல்லாத்துக்கும் மேல அந்த தெய்வத்தை நினைச்சு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. சரிங்க, இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஒரு சில ஏவல், ஒரு சில தீவினைகள், ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா அவர்களை அந்த இடத்தை விட்டு அகற்ற வேண்டும், அவர்களை அந்த இடையில் அந்த நிலையில் அடக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு சில ஏவல்கள், ஒரு சில தீய வினைகள். அப்படி அது வந்து தாக்குனதுக்கு அப்புறம் அதுல இருந்து மீண்டு வர முடியாம கஷ்டப்படுறவங்களுக்கு எந்த இடத்துல எந்த தீவினை வந்து அவங்கள முடக்குச்சோ அதே இடத்துல அவங்க வணங்குற அந்த சாமி காலடி வச்சு உள்ள வருது. இப்படியே நான் வர்றேன், நீ கலங்காத, இருக்கிற பிரச்சனையை நான் எடுத்து உன்னைய அழகா பாதுகாக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த எதிர்மறை சக்திகளால் நிரம்பிய அந்த இடம் அவர்கள் கொண்ட பற்று, அவர்கள் கொண்ட பக்தி, அவர்கள் கொண்ட நம்பிக்கையால அந்த எந்த சாமி அந்த எல்லையில இருக்கோ அந்த சாமி அவங்க வீட்டுக்கு உள்ள வந்து இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுத்து கவலைப்படாத அப்படின்னு தோளுக்கு துணையா சாமி நிக்குது. சரிங்க, இது ரெண்டு. இது இல்லாம மனுஷனோட மனநிலைய எப்படி திசை திருப்பும் அப்படின்னா, ஒருத்தர் இருக்காரு, எப்படி அப்படின்னா சாமி ஆடுறாரு, அந்த எல்லையில சாமி ஆடிய ஏத்துக்கல, நீ ஆடக்கூடாதுப்பா, நீ ஏன் ஆடுற, ஆனா அவர் மேல வந்த சாமி உண்மையான சாமி, நீ ஏன் நீ ஆடக்கூடாதுப்பா அப்படின்னு ஆணவங்களாலும் அதிகாரங்களாலும் அகங்காரங்களாலும் உண்மையான தெய்வம் மிதித்த அந்த வாகனம் அங்கே கண்ணீருக்கும் கஷ்டத்துக்கும் உள்ளாக்கப்படுறாரு. வெளியே வந்துடுறாரு. ஐயா நானா எதுவும் செய்யல, ஐயா நானா எதுவும் செய்யல, என்னை மீறி நடந்துச்சு, ஆனா எனக்கு செருப்படி ஒண்ணுதாயா விழுகல, எல்லா அவமரியாதைகளும் சந்திச்சேன், நான் சந்திச்சா கூட பரவாயில்ல, என் மேல வந்த சாமி உன்னைய இப்படி புறக்கணிச்சுட்டாங்களே, உன்னை எப்படி அவமதிச்சுட்டாங்களே, நான் எப்படி அதை நான் சரி பண்ண போறேன்னு ஒரு சில மாதங்களாக மனசுக்குள்ள வெட்கி வேதனையில ரொம்ப ஒரு மாதிரியான நிலை குழந்து போயிடுறாரு. அப்ப அந்த இடத்துல அந்த சாமியே எப்படி, ஹே நீ செய்யலடா, நீ செய்யல, நீ எதையும் எதிர்பார்க்கல, நீ எதையும் கேட்கல, உன் மேல நான் வந்து நின்னேன், கவலைப்படாதப்பா, உன் மேல வந்து நான் நின்னுட்டேன், நீ போற இடமெல்லாம் உன் கூட நான் வருவேன்டா, உன் கூட நான் இருக்கேன், நீ ஏன் கலங்குற, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லி அந்த சாமியாடி வாகனத்திலேயே அந்த சாமி நிரந்தரமா அந்த எல்லையில அந்த சாமி இருந்தாலும் அங்க ஒரு மிதி மிதிச்சு அவர் வீட்டுல ஒரு மிதி மிதிச்சு அந்த வாகனத்தின் உடல்ல நிக்குது. அப்ப அந்த எல்லையில கிடைக்கிற மரியாதைகள், அந்த எல்லையில கிடைக்கிற மாலை மரியாதைகள், அந்த எல்லையில கிடைக்கிற அந்த அனைத்துமே அவர் இருக்கிற வீட்டுல அவர் மேல வந்த சாமி வர வைக்குது. ஒரு சாமியாடி அந்த எல்லையில் நின்று எத்துணை செயல்கள் அந்த சத்தியமான மக்களுக்கு காத்து நிற்பாரோ அதே போன்ற செயலை அவர் வீட்டுல அந்த சாமி மூலமாக அவர் மூலமாக வீட்டிலேயே எல்லாத்தையும் கிடைக்கிற அந்த ஒரு வழிவகை செய்யுது. சாமியாடியா மாறுறாரு, அருள்வாக்கு சொல்றாரு, தெய்வத்தோட புகழை போற்றி பரப்புறாரு. தெய்வம்தான் எல்லாம், சத்தியம்தான், உண்மைதான், எல்லா இடத்துலையும் ஜெயிக்கும். ஆனா கொஞ்சம் காலதாமதமாகும், மனசை விடக்கூடாதுன்னு அவர் பட்ட அந்த வழிகள் யாரெல்லாம் சுமந்து வர்றார்களோ அவர்கள் எல்லாத்தையும் தேற்றி அவர்களுக்கு அழகான ஒரு வாக்க அவர் மேல இருக்கிற சாமி கொடுக்குது. அதாவதுங்க இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, உண்மையான மக்க எந்த நிலையில இருந்தாலும் அந்த சாமி அவங்க மலை போல நம்பிக்கை வைக்கிற சாமி அவங்களை கைவிட்டுறாதுங்க, கைவிடவே விடாது. அதுக்குத்தான் இந்த ஒரு சில உதாரணங்களை நான் சொல்லி வரேன். சரி, இன்னும் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒரு அம்மா இருக்காங்க, அந்த தெய்வம் பேசல, எல்லையில பேசல, போராடுறாங்க, கத்துறாங்க, கதறாங்க, ஒன்னும் அவங்களுக்கு அந்த ஒரு பலாபலன் கிடைக்கல. இப்ப என்ன பண்ணுது அந்த தெய்வம், நீ எனக்காக எடுக்கிற முயற்சி எனக்கு தெரியுது, என்னுடைய நிலைமை பாரு அப்படின்னு அந்த அம்மாவை காட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த தெய்வத்தோட நிலை, அந்த மக்களோட நிலை, நடக்கிற நிகழ்வு எல்லாத்தையும் காட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஒரு காலம் வரும்போது எப்போது அந்த நிலை சரியாகும்னு வரும்போது அந்த எல்லையில அந்த அம்மாவோட மடியில அனைத்து அதிகாரங்களையும் கொடுத்துருது. ஏன்? உரிமைப்பட்டவ, கஷ்டப்பட்டவ, ஆசைப்பட்டவ, என் நிலையை புரிஞ்சுக்கிட்டவ அப்படிங்கிறதுனால எந்த பெண்மணி அந்த தெய்வத்துக்காக அனைத்தையும் இழந்து தன்னுடைய உயிரே பறிபோகிற நிலையில் கூட தெய்வத்தை, தெய்வத்துக்கு மேல் எதுவும் இல்லை, அந்த தெய்வ நிலையை சரி பண்ணணும்னு நின்னாங்களோ அந்த பெண்மணியோட மடியில அனைத்து அதிகாரங்களையும் கொடுத்து அந்த பெண்மணி கண்ணால என்னென்ன ஆசைப்பட்டாங்களோ, தெய்வம் வீழ்ந்த தெய்வத்தை எழ வைப்பது, பேசாத தெய்வத்தை பேச வைப்பது, இடிந்த இடங்களை சரி செய்வது, இருக்கிற மக்களை ஒன்றிணைப்பதுங்கிற எல்லா அதிகாரத்தையும் அந்த அம்மா கிட்ட கொடுத்துருச்சு. ஏன்? எதுக்கு? நாம வைக்கிற நம்பிக்கை தாங்க நாம வணங்குற சாமி. அதனால இது போன்ற ஒரு சில கஷ்டங்கள்ல சூழ்ந்து நிக்கிற மக்கள் யாரும் பின்வாங்கிறாதீங்க, உங்க மனசை தளர விட்டுறாதீங்க. உங்க சாமி ஒரு நாள் இல்லாட்டினாலும் மறுநாள், ஒரு நேரம் இல்லாட்டினாலும் மறுநேரம், ஒரு நொடி இல்லாட்டினாலும் மறுநொடி உங்களை கட்டி அணைக்கும். அப்போது உங்களுக்கு தேவையான அனைத்தையும் அந்த தெய்வத்தை போல் உங்களுக்கும் சரி செய்து கொடுத்து உங்களை கண்ணழகு பார்க்குங்கிறது சத்தியமான உண்மை.
நாம எப்படி நம்ம சாமியை கண்ணழகு பார்க்கணும்னு சத்தியமான வழியில நிக்கிறோமோ அதே மாதிரி சாமி அந்த மக்களை கண்ணழகு பார்க்கும். அது போன்ற குல மக்களை பார்க்கும். அது போன்ற மக்களுக்கு ஏதாவது ஒன்னா துடிக்கும், கதறம், கோபம் கட்டுக்கு அடங்காம வரும். அதற்குரிய பாத்தியப்பட்ட அனைத்தையும் அதற்குரிய பலாபலனை கொடுக்கும். எதிர்வினை, அதர்ம, நீதிக்கு எதிரான எல்லாத்துக்கும் அவங்க மடியில நீ செஞ்ச பாவங்களை இந்தான்னு கொட்டி கொடுத்துரும். அதை அவங்க தூக்கி சுமந்து வர மீண்டு வர பல நாள் ஆகும். அதனால இன்னைக்கு இந்த பதிவுல அறிவோம் அன்பர்களுக்கு, கஷ்டப்பட்டு நிக்கிற பெருமக்க கலங்காதீங்க. நீங்க வணங்குற சாமி ஒரு நொடி இல்லாட்டினாலும் ஒரு நொடி உங்களை காத்து கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால நான் அறிஞ்ச ஒரு சில நிகழ்வுகளை, மனுஷனோட மனநிலைய, பக்தியில இருக்கிற பெருமக்களோட மனநிலையை எப்படி மாத்தி கொடுக்குங்கிற சில உண்மையான நிகழ்வுகளை அடிப்படை சான்றாக கொடுத்து உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கவே இந்த பதிவுன்னு சொல்லி பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.